ஜி.ஆர்.சுவாமிநாதனின் தீர்ப்பால் சிக்கிக்கொண்ட திமுக, உளவுத்துறை அடித்த எச்சரிக்கை மணி. கிறிஸ்துமஸ் விழாக்களில் பங்கேற்க தயாராகும் mk.stalin, Udhayanidhi. amithsha செய்யப்போகும் அடுத்த சம்பவத்தால் அலறும் அறிவாலயம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்துக்களுக்கு எதிரான தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழக அரசு சார்பில் பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தியவர் தான் அதில் பங்கேற்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் மற்றும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளில் தவறாமல் பங்கேற்று வருகிறார். இந்த நிலையில்தான் தற்போது திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் இந்துக்களை விடவே கூடாது, எப்படியேனும் ஒழித்துவிட வேண்டும் என்கிற கோணத்தில் செயல்பட்டு வருகிறார் mk.stalin. நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி அளித்த போதும் காவல்துறையை வைத்து அதை தடுத்து நிறுத்தினார் ஸ்டாலின். எங்களுக்கு திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது முக்கியமல்ல, அதன் அருகில் இருக்கும் தர்கா தான் முக்கியம் என்கிற துணியில் செயல்பட்டார். இப்போது வரை இந்துக்களை தீபம் ஏற்ற விடவே மாட்டேன் என்று காவல்துறை மூலம் அதை தடுத்து நிறுத்தி வருகிறார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் மீது mk.stalin கொலவெறியில் இருக்கிறார் என்பதையே அவரது இந்த செயல்பாடு வெளிப்படுத்துகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் முஸ்லிம் மட்டுமின்றி கிறிஸ்துவ வாக்குகளை இழந்துவிடக் கூடாது என்பதில் படு தீவிரம் காட்டுகிறார். குறிப்பாக தற்போது மு.க.ஸ்டாலினுக்கு உளவுத்துறை ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். அதில் நடிகர் விஜயின் வருகையால் தென் மாவட்டங்களில் கிறிஸ்தவர்களின் வாக்குகள் மிகப்பெரிய அளவில் பிரிய போகிறது. கிறிஸ்தவ இளைஞர்கள் அவர் பக்கம் திரும்பி நிற்கிறார்கள். அப்படி பிரிந்தால் திமுகவின் வெற்றி கண்டிப்பாக கேள்விக்குறியாகிவிடும் என்று கூறப்பட்டுள்ளதாம். அதன் பிறகுதான் கிறிஸ்தவர்களின் வாக்கு வங்கி எந்த வகையிலும் விஜய் பக்கம் போய்விடக் கூடாது என்பதற்காக வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி திருநெல்வேலியில் நடக்கும் கிறிஸ்துமஸ் விழாக்களில் mk.stalin பங்கேற்கப் போகிறார். அந்த ஒரு அரசு விழாவை நடத்துவது போன்று நடத்தி அன்று மாலை கிறிஸ்தவ நல்லெண்ணெய் இயக்கம் சார்பில் நெல்லையில் உள்ள பாளையங்கோட்டையில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் விழாவில் mk.stalin பாதிரியர்களுடன் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். ஏற்கனவே ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் விழாக்களில் பாதிரியர்களுக்கு mk.stalin cake ஊட்டி கிறிஸ்துமஸ் கொண்டாடி வருவது அனைவரும் அறிந்ததே. அதேபோல்தான் இந்த ஆண்டும் பாதிரியர்களுக்கு கேக் ஊட்டி கிறிஸ்துமஸ் விழாவை mk.stalin கொண்டாடப் போகிறாராம். அதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அருமனையில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் விழாவில் துணை முதலமைச்சர் கலந்து கொள்கிறாராம். முக்கியமாக தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு வங்கி பெரிய அளவில் இருந்து வருகிறது. இதை இழந்துவிட்டால் அங்குள்ள மொத்த தொகுதிகளும் பறிபோய்விடும் என்று உளவுத்துறை சுட்டிக்காட்டியுள்ளதாம். அதனால்தான் தற்போது திமுக மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சியும் இந்த விஷயத்தில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறதாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட திருநெல்வேலிக்கு சென்றிருந்த mk.stalin அங்குள்ள CSI கிறிஸ்துவ பேராயர் குருமார்களை சந்தித்து பேசியுள்ளார். அதே போன்றுதான் தூத்துக்குடிக்கு சென்ற போதும் அங்குள்ள பல்வேறு கிறிஸ்துவ சபைகளைச் சேர்ந்த பேராயர்களை அழைத்து பேசியுள்ளார்.
இந்த நிலையில்தான் தற்போது கிறிஸ்துமஸ் விழாவிலும் அவர் பங்கேற்கிறார். அந்த அளவுக்கு கிறிஸ்துவ மக்களின் வாக்குகள் விஜய் பக்கம் திரும்பி இருப்பதாக உளவுத்துறை மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருப்பதால் கடந்த காலங்களை விட இன்னும் பெரிய அளவில் கிறிஸ்துவ பேராயர்களை சந்தித்து திமுகவுக்கு வாக்களித்தால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்ததும் கிறிஸ்துவ மக்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் அறிவிப்போம், தமிழ்நாடு முழுக்க தேவாலயங்களை கட்டிக் கொடுப்போம் என்பது போன்ற வாக்குறுதிகளை கொடுக்க தொடங்கியுள்ளாராம் ஸ்டாலின். ஆனால் இப்படி திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற விடமாட்டேன் என்று இந்துக்களுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்து கொண்டு அதே நேரத்தில் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளில் ஸ்டாலின் பங்கேற்பது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திமுக இந்துக்களுக்கு எதிராக ஒரு கடுமையான அரசியலை செய்து கொண்டு இன்னொரு பக்கம் சிறுபான்மையினருடன் கொஞ்சி குழாவி வருகிறது. இதைவிட ஒரு தீவிரமான மத அரசியல் எந்த கட்சியாலும் செய்ய முடியாது. இனிமேலாவது இந்து மக்கள் இதை புரிந்து கொண்டு மு.க. ஸ்டாலினுக்கு ஆப்படிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் இந்து மக்களுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். குறிப்பாக மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தற்போது தமிழ்நாட்டில் 4 முறை போட்டி வெடித்திருப்பதால் இந்துக்களின் ஓட்டுகளை பலரும் பிரித்து விடுவார்கள். அதனால் அவர்கள் ஒற்றுமையாக வாக்களிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். இந்த நிலையில் எப்போதும் போல் கிறிஸ்தவ முஸ்லிம்களை நாம் கெட்டியாக பிடித்துக் கொண்டால் அவர்களின் மொத்த ஓட்டுகளும் திமுகவுக்கு கிடைத்துவிடும். இதற்கிடையே சாதி ரீதியாகவும் இந்துக்கள் ஓட்டுகளை பிரித்து மீண்டும் தான் எப்படியாவது வெற்றி பெற்றுவிடலாம் என்று ஒரு கணக்கு போடுகிறார். இப்படி மு.க. ஸ்டாலின் தீவிர மத அரசியலை கையில் எடுத்து விட்டதினால்தான் தற்போது பாஜக இந்துக்களை ஆதரிக்கக்கூடிய மொத்த கட்சிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுபோன்ற கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தால் இந்துக்கள் ஓட்டுகள் ஒன்றாகி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால் அடுத்தபடியாக amithsha தமிழகம் வரும்போது இந்து மக்களை ஆதரிக்கும் கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட போகிறார். குறிப்பாக நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் சொன்ன தீர்ப்பு தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்கள் வரை போய் சேர்ந்து விட்டது. அதனால் கடந்த காலங்களில் திமுகவை ஆதரித்த இந்துக்கள் கூட இந்த முறை ஆதரிக்க மாட்டார்கள். நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் கூட இந்துக்களுக்கு எதிராக மு.க. ஸ்டாலின் செயல்படுகிறார், இந்துக்களை ஜென்ம எதிரியாக நினைக்கிறார் என்பதை இந்து மக்கள் இந்த முறை நன்றாக புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் மு.க. ஸ்டாலினுக்கு பயம் அதிகரித்து விட்டதாம். இனிமேல் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களை சாதி ரீதியாக பிரிக்க முடியாது. அதிலும் இந்துக்களை பொறுத்தவரை சாதி பாகுபாடு இல்லாமல் அனைவருமே தமிழ் கடவுள் முருகனின் பக்தர்களாக இருக்கிறார்கள். அதனால் இந்த முறை சாதி ரீதியாக இந்துக்களின் ஓட்டுகளை பிரிப்பதிலும் சிக்கல் ஏற்படும் என்று ஒரு கணக்கு போடுகிறாராம். அதனால்தான் கிறிஸ்துவ முஸ்லிம்கள் ஓட்டுகளை ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் திருப்பிவிட்டால் இந்து ஓட்டுகளை மற்ற கட்சிகள் பிரித்து எடுக்கும் போது தன்னுடைய வெற்றி உறுதியாகிவிடும் என்ற ஒரு கணக்கு போடுகிறாராம். அதன் காரணமாக இந்துக்களை நேரடியாக எதிர்க்கும் மு.க. ஸ்டாலின் கிறிஸ்துவ முஸ்லிம்களுடன் கூடுதல் நெருக்கம் காட்டத் தொடங்கியிருக்கிறார். இதுதான் பெரியார் வழி அரசியலாம். திமுகவின் இந்த கேவலமான அரசியலை பார்த்து பெரியார் பெயரை சொல்லிக்கொண்டு இப்படி அரசியல் செய்வதற்கு மு.க. ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும். இவர் பெரியார் பெயரை உச்சரிக்கவே அருகதையற்றவராகிவிட்டார் என்று பலரும் அதிரடி கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் மு.க. ஸ்டாலின் செய்யும் இந்த தீவிர மத அரசியலால் தற்போது தமிழ்நாடு இந்துக்கள், இந்துக்கள் அல்லாதவர் என்று இரண்டு துண்டுகளாக பிரிய தொடங்கியிருக்கிறது.
அடுத்த செய்தி. பதவிக்காக ஜால்ரா போடுபவன் நான் அல்ல, தவெக நிர்வாகியை அலறவிட்ட annamalai. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக ஒரு பயங்கரமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே பாஜக, இந்து முன்னணி போன்ற கட்சிகள் அதை எதிர்த்து போராடி வருகிறார்கள். இந்த நேரத்தில் நடிகர் விஜய் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும். அவர் அமைதியாக இருப்பதன் காரணம் என்ன என்று annamalai ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். அப்படி அவர் கூறியதை அடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த அருள்ராஜ் என்பவர் annamalai கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்தில் கம்முன்னு இருந்திருந்தால் அவர் தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொண்டிருப்பார் என்பது போன்று ஒரு கருத்து கூறியிருந்தார். இதையடுத்து நேற்று அவருக்கு annamalai ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், சிலரை போன்று நடிகருக்காக அரசு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஜால்ரா போடுபவன் நான் அல்ல. யாருக்காகவும் எதற்காகவும் ஜால்ரா போட்டு பதவியில் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை. நான் எப்போதும் உண்மையை மட்டுமே பேசி வருகிறேன். இந்த நாட்டு மக்களுக்காகவும் மோடிக்காகவும் விசுவாசமாக இருப்பேன். ஒரு உன்னதமான கோட்பாட்டுடன் என் அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்காக எனக்கு எதிராக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் சந்திக்கிறேன். அது எனக்கு பெருமைதான். ஆனால் ஜால்ரா அடித்துக்கொண்டு ஒரு பதவியில் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் அருள்ராஜ்க்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் annamalai.
தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி வெடித்தால் மீண்டும் திமுகவுக்கு சாதகமா? கடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி 46.97% ஓட்டுகளை பெற்றது. அதிமுக 23.5% ஓட்டுகளை பெற்றார்கள். அதோடு பாஜக கூட்டணி 18.28% ஓட்டுகளை பெற்றிருந்தார்கள். குறிப்பாக அந்த தேர்தலில் அதிமுக 28 தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை தான் பிடித்திருந்தது. அதே சமயம் பாஜக கூட்டணி 11 தொகுதிகளில் இரண்டாம் இடத்தில் முன்னிலை வகித்தது. அந்த வகையில் மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் 80 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக மீது முன்னிலை வகித்ததாக தகவல்கள் வெளியாகி வந்தன. அதனால்தான் அதை அடிப்படையாக கொண்டு இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் பாஜக 80 முதல் 75 தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டு வருகிறது. அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் வரும்போது பாஜக 65 தொகுதிகளை வைத்துக் கொண்டு பாமகவுக்கு 30 தொகுதிகளும் தேமுதிகவுக்கு 18 தொகுதிகளும் கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் டிடிவி தினகரன், OPS ஆகியோர் வந்துவிட்டால் இந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக உருவெடுத்துவிடும். அதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தில் கடைசி வரை மக்கர் பண்ணி கொண்டிருந்தால் இந்த கூட்டணி பலவீனமாகிவிடும் என்பதே amithshaவின் கணக்காக உள்ளதாம். அதனால்தான் அடுத்து தமிழகம் வரும்போது அது குறித்து பேச்சுவார்த்தையில் அவர் ஈடுபட போகிறார். ஆனால் கடைசி வரை எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன், OPSஐ இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்று வம்படியாக கூறி வந்தால் சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி வெடிக்கும் போது தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவில்லாத கூட்டணியாக இருக்கும் பட்சத்தில் மீண்டும் திமுகவை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது ஒரு புதிய சர்வே முடிவு வெளியாகி இருக்கிறது.